வாழ்வுண்மைக்கு போகும் முதல் போம். வாழ்வுண்மை 277வது வாரத்துக்கான தலைப்பு நம்பிக்கை துரோகம். சமகாலத்தில் எம்மவருக்குள் நம்பிக்கை துரோகம் அதிகரித்து செல்வதற்கான காரணம் என்ன? உங்கள் அனுபவ கருத்துக்களை பாம்பு டிவி வாழ்வுண்மை நிகழ்வை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ள அன்பாக அழைக்கின்ற உறவுகளே. ஆம், வாழ்வுண்மை 277வது வாரத்துக்கான தலைப்பு நம்பிக்கை துரோகம். சமகாலத்தில் எம்மவருக்குள் நம்பிக்கை துரோகம் அதிகரித்து செல்வதற்கான காரணம் என்ன? உங்கள் அனுபவ கருத்துக்களை பாம்பு டிவி வாழ்வுண்மை நிகழ்வை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ள அன்பாக அழைக்கின்றோம். ஆமாம், அன்பானவர்களே, முதல்ல உங்களோட அனுபவங்களை கொண்டு வாருங்கள். என்னடா பல இடங்களையும் பல பேர் சொன்னார்கள். அங்கே தாயம் சென்று வந்த இடத்தையும் சொன்னார்கள். மற்றும் இங்கே பல பேர் இங்கே கதைத்தாலும் ஒரே இதுதான். அந்த கதை கண்டிப்பாக எல்லார்ட்ட வாயாலையும் வந்து போகும். அப்படியான காலமாய் வாழ்ந்து கொடுக்கிறோம். நம்பிக்கை துரோகங்கள் நடக்கிறது. அப்போ அதை நீங்கள் அந்த அனுபவங்களை உங்களோட பகிர விரும்புகிற நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதில் ஏன்னா பல பக்கங்களையும் நாம் இது முதல் ஆரம்பமே என்னது வாழ் உண்மைன்றதே ஆரம்பம் தலைப்பே இதுதான், நம்பிக்கை துரோகம் தான். ஆம், அதுக்கிடையில இப்போ 8 வருடமாகிறது. அதுக்கிடையில ஒரு 2-3 தரம் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். இதையும் எடுத்துக்கொள்கிறேன். என்னடா நான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முயற்சிகள் எடுக்கும்போது ஏன்னா நாங்கள் எல்லாத்தையும் கடந்து தான் வாழ்க்கையில போகணும். ஆனால் அதுக்கு கடந்து போய்க்க நாங்கள் அது ஏதாவது ஒன்று செய்ய நான் அந்த தலைப்புகள் எடுக்கணும் என்று எடுத்துக்கொண்டேன். இதில் நான் வருங்காலத்தில் கண்டிப்பாக எனது பக்கம் உண்டு சில பக்கங்கள் வாழ்கிற காலத்தில் இந்த பாடத்துக்குள்ளேயும் மற்ற எனது பக்கம் என்ற பக்கங்களையும் நான் வெளிப்படுத்தி கொண்டு தான் வாழ்கிறேன். ஆனால் இன்னொரு பக்கத்தையும் இந்த இது வேற நான் அதை வெளிப்படுத்துகிறேன். ஆமாம், அதை நான் கண்டிப்பாக அது என்னடா அப்படியான காலத்துக்கு உள்ள வந்திருக்கிறேன். அப்போ அது கண்டிப்பாக அது என்னடா சில விட்டுட்டு போகலாம். அது இப்போ ஏதோ 10 பேரோட நானும் ஒரு ஆளாக வாழ்ந்துட்டு போடுவோம். ரெண்டு வாழ்கிற வாழ்க்கையும் இருக்குது. ஆனால் அப்படி வாழ்க்கையை நான் உங்கள் வாழ் உண்மை கொண்டு வந்து வைக்கிறது ஏன்னா பார்த்த உறவுகளுக்கு தெரியும், கேட்டுக்கொண்டு வர உறவுகளுக்கு தெரியும். ஆனால் முதல்ல அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன், உண்மை கடைசி நேரத்தை எடுத்துக்கொள்ளாங்கள். முதல்ல நீங்கள் பகிர விரும்புகிறீங்கள் வந்து ஒரு முறை வணக்கம் சொல்லி ஆரம்பிங்கள். ஒரு 8 நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு உறவுகளும் உங்களுக்கு என்னடா நீங்கள் நிற்கிறத பொறுத்து நான் பிறகு அப்படியாக கூட கதைக்க விரும்பினால் மற்றவர்கள் இணைந்த பிறகு இணைந்து கொள்ளுங்கள். ஆனால் அன்பாய் கேட்டுக்கொள்ள கடைசி நேரத்தில் இணைந்து கொள்ளாதீங்கள். இதெல்லாம் ஒரு பகிர்வு 4 பக்கத்தால் 4 பேர் பகிரிக்க இப்போ இந்த சமாளத்தில் நடப்பதும் மற்ற எங்களுக்குள்ளும் தேவையானது நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். மற்ற கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களும் இதில் நல்லவற்றை எடுத்துக்கொள்ளலாம். ஆம், முடிந்தவர்கள் பகிர விரும்பினால் வந்து ஒரு முறை வணக்கம் சொல்லி வாருங்கள். நான் முடைக்க தருகிறேன். நான் வந்து எனக்கு தெரிகிற சூழல் தொடர்கிறேன். இவ்வளவு வேதனைக்குள்ளான ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இவ்வளவு இருக்கும். அதே மாதிரி தான் என் வாழ்க்கையும் தொடர்கிறது. தொடர்ந்தாலும் அதுக்குள்ளேயும் தொடர்கிறேன். ஆம், முடிந்த அளவுக்கு நீங்கள் பகிர விரும்புகிறீர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனடா இது கடைசி நேரத்தை கொண்டாங்க. நானும் இது எடுப்ப காரணமே பல இடத்துல பல பேர் சொல்லுவார்கள், இப்படி இந்த நம்பிக்கை இருந்தாலும் தன் வாழ்க்கையில் இப்படி தான் அப்படி என்று. இது எந்த கதை எடுத்தாலுமே அதுக்குள்ள வரும் ஒரு கதைக்குள்ள. நான் அதனால இதை எடுத்துக்கொண்டேன். மற்றது இதில் ஆம், கடைசி நேரத்தை இணைந்து கொள்ளாங்க கேட்டுக்கொள்கிறேன். பல இடங்களில் இது நடப்பது தான் எடுத்துக்கொண்டு வந்தேன். மற்ற இதுக்குள்ள நீங்கள் இன்னொரு கருத்தையும் கொண்டு வரேன் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அது நீங்கள் சொல்ல விரும்பினால் அதை சொல்லுங்கள். நாங்கள் சொல்லுவோம், முதல்ல மாதா பிதா குரு தெய்வம் என்று தான் சொல்லுவோம். முதல் முன்னிலையில வெப்படுத்துவோம். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தானே நாங்கள் வாழ்ந்த காலத்தில் என்றானே அது எங்களுக்குள்ளே ஒரு முதல் ஆரம்ப எங்களுக்குள்ளே சிந்திக்கவும் எங்களுக்குள்ளே ஒரு வாழ்க்கை கொண்டு போவதற்கு துணையா இருப்பது மாதா குரு தெய்வம் என்று தான். பேருந்து தெய்வம் பேருந்து அங்கால ஆசிரியர் என்று சொல்லுவோம். இல்லை, மாதா குரு தான் ஆசிரியர்கள் வரும். தெய்வத்தை அதுக்குள்ள கொண்டு வருவோம். கடைசியை தான் கொண்டு வா, அந்த மூன்றாவது தான் கொண்டு வரோம், நாலாவதா. அது நீங்கள் எது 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 இப்போ இந்த காலத்துக்கு இது பொருந்தக்கூடியதா இருந்ததா அது சொல்லுங்க.
வணக்கம் சேகர்.
ஆம், வணக்கம். வைத்தா மோட்டோர்களையும் வாழ் உண்மை அன்பாக வரவேற்கிறோம். நன்றி இணைந்ததுக்கு. உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுக்கு முதல் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த இதில் நாங்கள் ஆரம்பங்களில் நீங்களே அந்த காலங்களுக்கு கேட்டுப்பீங்க. மாதா ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம் என்று அந்த வரிசையில நீங்க கற்றுக்கொண்டு கேள்விப்பட்டீங்களா முதல் ஆரம்பம், அல்லது எந்த நீங்கள் அதை சொல்ல முடிஞ்சா சொல்லுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பாடசாலையில் தான் கற்றுக்கொண்டேன் மாதா பிதா குரு தெய்வம் சொல்லி.
அது அது அந்த காலங்களில் நீங்க கேட்டீங்க. அதுதான் நீங்கள் இதுவரையில உங்களோட மனதில் இருந்ததா அல்லது இப்ப இந்த காலத்துக்கு அது பொருந்தக்கூடியதா இருக்கும்? அது சும்மா ஒரு சுருக்கத்தை.
பெற்றோர்கள் என்பது எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு உன்னதமான ஒரு உறவு. அவர்கள் மூலமாகத்தான் நாங்கள் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றோம்.
ம் ம்
அவர்களிடம் எனக்கு ரோல் மாடல் யார் என்று கேட்டால் எனது தந்தையும் தாயும் தான் இந்த உலகத்துல.
ம் ம்
ஏன்னு சொன்னால் அவங்களிடம் இருந்துதான் நான் அது அவங்களிடமிருந்து தான் கற்றுக்கொண்டேன்.
அது சுருக்கமா தாங்க, நான் இன்னொரு தலைப்புக்குள்ள எடுத்து.
அப்ப அவங்க எனக்கு முதலாவது எனக்கு
அப்ப அந்த வரிசையா எடுத்துக்கொள்றீங்க. மாதா குரு தெய்வம், ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம்.
நான் முதல் இறைவனை எடுத்து இரண்டாவதாக எனது பெற்றோர்களை எடுத்தேன்.
ஆனா நீங்க முதல் கற்றது இதுதான் மாதா பிதா.
மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லி நான் உண்மையிலே எனது வீட்டில் எனக்கு கற்றுத்தரவில்லை அந்த வார்த்தைகள். நான் பாடசாலையில் சென்ற ஒரு குறிப்பிட்ட பாடசாலை வகுப்பை அடையும் பொழுது அந்த பாடசாலையில் தமிழ்
ஆனா அந்த காலங்கள்ல கூடுதலான இந்த இதைத்தான் வரிசையை வச்சிருந்திருப்போம்.
மாதா பிதா குரு தெய்வம் தான் அந்த காலத்துல இருந்தது.
தமிழ் பாடங்கள்
சார், அவரை கொஞ்சம் கதைக்க விட்டீங்கன்னா அங்கே உங்களுக்கு நேரம் இழுக்காதல்லோ. அவர் கதைக்கிறத விடுங்கோ.
சரியா.
ஓ.
சரியா.
பாடசாலைகளில் படிக்கும் பொழுது அதை தமிழ் பாடங்கள் கற்றுத்தரும் பொழுது அந்த ஆசிரியர் எங்களுக்கு கற்றுத்தந்திருந்தார்.
ஆசிரியரா? ஓகே.
ஆசிரியர் மூலமாக அதை கற்றுக்கொண்டேன். வீட்டில் எனக்கு கற்றுத்தரவில்லை. அதுக்கு காரணம் இருக்கலாம். எனது தாயார் பாடசாலையை அவர் சொல்லுவா, அவர் ஒரு வாத்தியாரின் மகளாக இருந்து பாடசாலை படிவை கற்றுக்கொள்ளவில்லை. 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு படித்ததுனா, ஆனால் அவர் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு சமனான ஒரு அறிவு அவரிடம் இருந்தது.
ம்.
ஆனா பாட புத்தகங்கள் படிக்கவில்லை, அவர் பாடசாலைக்கு செல்லவில்லை என்று சொல்லியிருந்தார். 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு.
இது ஒரு சுருக்கமாக தான் இதுக்குள்ள எடுத்துக்கொண்டேன். மற்ற இப்ப சொல்ல போனாண்டா நீங்கள் சொல்வீங்க முதல் தெய்வத்தை முதல் வைப்பீங்கன்னு சொன்னீங்க.
ஆம், நான் முதலில் தெய்வத்தை தான் வைத்துக் கொள்வேன்.
ஓகே, நன்றி. மற்றது எல்லாம் அப்படியே அந்த வரிசையில் வரும். மற்றதுக்குள்ள வாங்க. இதுக்குள்ள நம்பிக்கை துரோகத்துக்கு உங்களோட பக்கம்.
நம்பிக்கை துரோகம் என்று சொன்னால் நாம் பண ரீதியாக அப்படி நான் நம்பிக்கை துரோகம் நான் இதுவரைக்கும் பெற்றது மிகவும் குறைவு.
ம்
ஆனால் அந்த சில சொல்லுகள் அந்த செயல்களால பாதிக்கப்பட்டிருக்கேன். நம்பிக்கை துரோகம் என்னிடம் ஒருவர் சொன்ன விடயத்தை நான் அந்த வேதனை காரணமாக பகிர்ந்து கொண்ட ஒரு விடயத்தை நான் அவர் என்னை நம்பி சொன்ன ஒரு சில விடயங்களை நான் அவங்களோட வேதனையை எனது மனதுக்குள் வைத்து வைத்து புதைத்துக் கொள்ள முடியாமல் நான் இன்னொருவரிடம் பகிர்ந்த பொழுது, அவரிடம் சத்தியத்தை வாங்கி பகிர்ந்த பொழுது அவர் வெளியாக்கியிருந்தார்.
ம் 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 ம்
அது ஒரு நம்பிக்கை துரோகமாக நான் பார்க்கப்பட்டது. அது மிகவும் என்னால தாங்க முடியாத ஒரு செயலாகவும் நான் அவமானப்பட்டுக் கொண்டேன். ஏனென்று சொன்னால் என்னை நம்பி சொன்ன ஒரு செயலை என்னை நான் எனது அறியாமை, எனது பலவீனம், எனது என்ற அந்த கருணை மனத்தன்மையோ தெரியவில்லை, அந்த வேதனை எனக்குள்ள ஒரு வருத்தமாக இருந்தது.
ம்
அந்த அந்த சகோதரியின் வருத்தம், அதை நான் இன்னொருடம் பகிர்ந்து கொள்ளும் போது அவ பலரிடம் சொல்லியிருந்தார் அந்த விடயத்தை.
ம்
அது திருப்பி அந்த அந்த உரியவரின் காதில் போய் சேரும் பொழுது எனக்கு அவ கேட்கும் பொழுது நான் நிர்வாணமாக நின்ற மாதிரி உண்மையில்.
ம் ம்
ஏனென்று சொன்னால் என்னை நம்பி ஒப்புவிக்கப்பட்ட அந்த விடயம் அது அது நான் வேதனைப்பட்டேன்.
ம் ம்
அது அவை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நான் அது ஒரு நம்பிக்கை துரோகம் என்றுதான் நான் நினைத்தேன்.
ம்.
நான் அவையோடு
அப்படியான விடயங்கள் கணக்கு முறை உங்களுக்கு பல பக்கங்கள்ல வந்ததா அல்லது இதுதான்
அதுக்கு பிறகு நான் நன்றாக நான் அதை புரிந்து கொண்டு அதை அவங்க அப்படியான விடயத்துல நான் மிகவும் பாதுகாப்பாக இருந்து கொள்வேன்.
ம் ம் ம்
அடுத்து எனது தந்தையார், என் தந்தையாருக்கு நம்பிக்கை துரோகம் ஏற்பட்டிருந்தது. நாங்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுது, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட வயது, ஒரு 16 17 வயது இருக்கும்போது எங்கள் தந்தையாரிடம் ஒரு பழக்கம் இருந்தது.
ம்
எல்லா குழந்தைகளையும், அவருக்கு 9 குழந்தைகள் அவருக்கு, அந்த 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 அதுல ஒருவர் இறந்து போயிட்டார்.
ம் ம் ம்
8 குழந்தைகளையும் அவர் கிட்ட வைத்துக் கொண்டுதான் கதை சொல்லுவார். படுக்கும் பொழுது, இருக்கும் பொழுது, சாப்பிடும் பொழுதுதான் எங்களோட மிச்சம் அந்நிய உண்ணியமாக பேசுவார் அவர்.
ம் ம்
நாங்க நிலத்திலிருந்து தான் சாப்பிடுவோம். அப்படி இருக்கும் பொழுது அப்ப அவரோட வாழ்க்கை வரலாறுகள் அடிக்கடி சொல்லிக்கொண்டு, அவர் காத்தாங்குடியை சேர்ந்தவர்.
ஆ, ஆ.
அந்த வாழ்க்கை வரலாறை சொல்லி பொழுது அப்ப நான் தான் ஒரு தரம் அவரிடம் கேட்டு, நீங்கள் எப்படி ஓட்டமாவடிக்கு வந்து எங்கட அம்மாவை நீங்க திருமணம் செய்தீர்கள் அப்பாவிடம் கேட்டேன்.
ம். ம்.
கேட்டப்ப எப்படி நீங்க வியாபாரியாக வந்தீர்கள் அப்படின்னு நான் அவரிடம் அவருடைய சுயசரிதையை பற்றி நான் அறிந்து கொள்வதற்காக கேட்டேன். எனக்கு ஒரு 16 வயசு இருக்கும். நான் கேட்கும் போது அவர் சொல்லிக் கொண்டிருந்த போது ஒரு நம்பிக்கை துரோகத்தை பற்றி அவர் சொல்லியிருந்தார்.
ம்.
அவர் வேதனைப்பட்டுக் கொண்டார். அப்ப அவர் உழைத்து வந்திருக்கும் பொழுது அவருக்கு சுயினம் காரணமாக அவர் அந்த அவரது கடை அதை அவர் அவர் ஒரு அவர் நண்பர் என்று சொன்னா அவர் சாட்சி முறையான ஒருவர், அவர் சகோதரன் தான் அவருக்கு.
ம். ம். ம்.
அவருக்கு அதை எழுதி கொடுத்திருக்கிறார். எனக்கு என்ன நடந்தால் எனது இந்த 4 பெண் குழந்தைகள், அந்த பெண் குழந்தைகளை நீ பாதுகாக்க வேண்டும் என்று அவருடைய சொத்துக்களை அவர் எழுதி கொடுத்திருந்தார்.
அ நண்பருக்கு.
எழுதி சகோதரன், பெரியம்மாவின் மகன்,
அ ஆ ஓகே, ஓகே. யா, யா. ம், ம்.
அவருக்கு எழுதி அவர் கொடுத்திருந்திருக்கின்றார்.
ம், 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 ம்.
அவர் எழுதி கொடுத்திருக்கின்றார், எனக்கு நடந்தால் இந்த குழந்தைகளை நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் எனது தந்தையார் எழுதி கொடுத்திருந்தார்.
ம், ம். ம். உங்க தந்தையார், உங்களோட தந்தையார். ம், ம், ம்.
ஆனால் அவர் அதுக்கு பிறகு எங்கள் அண்ணாமார் ஒரு குறிப்பிட்ட வயசை வந்து அந்த அந்த பொறுப்புகளை அவர்கள் பாரம் எடுக்கும் பொழுது அவர் அதை தனது பேருக்கு மாற்றி அவர் இல்லை என்று சொன்னதாகவும், அவர் அதில் பிரச்சனைப்பட வேண்டாம், எங்களுக்கு கையும் காலும் இருக்குது, நாங்கள் உழைத்தெடுத்துக் கொள்வோம் என்று சொல்லி என்ன பிரச்சனை அவர் கேட்டு போனார்.
ம். ம்.
நியாயமான முறையில் வாதாடி பார்த்தார், கிடைக்கவில்லை.
ம்.
வழக்கு வைத்தால் பிரச்சனை, அது அவமானம், சகோதரங்கள், அதால விட்டு கொடுத்து அவர் உழைப்பு மூலமாக முன்னேற்றம் வந்தார்.
ம். ம். ம்.
இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர் எங்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வை தந்தது.
ம். இது எத்தனாம் ஆண்டு? எத்தனை வருடங்களுக்கு முதல் சொல்ல முடியும்?
கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களுக்கு மேலாக, 40 வருடங்களை தாண்டி இருக்கும்.
ஆ ஓகே, ஓகே. ம். ம், ம். அந்த காலத்துல இருந்து இந்த
நினைக்க ஒரு 50 வருடங்கள் அப்படி நான் அந்த ஒரு குறிப்பிட்ட வயது, எனக்கு சரியான வயது ஞாபகம்.
ஆ, ஆம். ம்.
அதுக்கு பிறகு எனது எங்களோட அண்ணாமலை எல்லோரையும் வைத்து சொல்லிக் கொள்வார், நீங்க யாரையும் நம்பி நீங்கள் அப்படி செய்து விடக்கூடாது.
ஆனா நீங்க 30 வருடங்களுக்கு முதல் சொல்லுவீங்கள் நடந்த சம்பவம். ஆனா இப்பவும் நடக்குது அன்னைக்கு அவ்வளவு எங்கட வாழ்க்கை மோசம்.
ஆம், அல்ல நடக்கின்றது.
ம்.
அது அது அப்படி நடந்து அது அது ஒரு நம்பிக்கை அந்த காலத்துல விட்டு கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
இப்ப இருக்கிற குழந்தைகள் விட்டு கொடுக்காது, வழக்கு வைக்குங்கள், வழக்கு வைக்குங்கள்.
ம். ம்.
இப்ப அந்த நேரத்துல அவங்க அந்த உறவுகளுக்கு முதன்மைப்படுத்தினார்கள், உறவுகளை.
ஆமா. கண்டிப்பா.
அந்த அடுத்த சின்ன விடயங்கள் கோர்ட்டுக்கு போனா அவமானம்.